சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக நிறைய வண்டி வந்து பாருங்க. இதை சொல்கிறத விட என்றைக்கும் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன், நான் இருக்கும்போதும் சொல்கிறேன், நான் இருந்தாலும் காலம் ஃபுல்லாக இருக்குது ஒரே சொல்கிற மாதிரி, என்றைக்குமே பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. எனக்கு முதல் கடவுளே வந்து பெத்த தாய் தகப்பன் தான். அத்து யார் பார்த்தீங்கன்னா வேறு யார்? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். நீங்கள் தான் சார். ஏன் சொல்கிறேன்னா எல்லாமே வியாபாரம் பண்ணுவாங்க. வியாபாரம் பண்ண பார்த்தீங்கன்னாக்கா இது நல்லாகுது, அது நல்லாகுது, இது நல்லாகுது. முதல் வந்து முதல் கடவுளே வந்து அம்மா அப்பா தான். அவங்கள வந்து நல்ல மாரி நம்ம மனசார நினச்சிட்டா போதும், நம்ம நல்லாயிருப்போம். எல்லாரும் பார்த்துங்க, ஒற்றுமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், விட்றாதீங்க. நிறைய வண்டி வந்துக்குது. வந்தது இல்லாமல் நிறைய சோல்ட் அவுட் வீடியோ நிறைய வந்து சோல்ட் அவுட்டும் நிறையா ஆகிடுது. சொல்கிற வண்டி சொல்கிற பாருங்க. இந்த i10 பாருங்கள், 2009 10 ரிஜிஸ்டர், ஒரே ஓனரு, வேறு யாருமே தர முடியாது. 1.90 நான் சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, என்னை பற்றியும் தெரியும். வீடியோவில் ஒரு ரேட் சொல்லுவேன், கிட்ட வந்து கம்மி ஜாஸ்தி ஒரு ரேட் சொல்லிவிடுவேன். வண்டி அருமையாக இருக்கும், கப்பா இன்ஜினு, செம குவாலிட்டியாக இருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 1,90,000 சொல்கிறேன். ஒரு 1.85 கூட நான் தருவேன். அடுத்து பாருங்கள், இட்டியாஸ் பாருங்கள், 2011 12 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,80,000 இந்த வண்டி தரேங்க. அடுத்து பாருங்கள், ஸ்விஃப்ட்டு பாருங்கள், 2004 மாடலு, 5 ரிஜிஸ்டர், 26 பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,60,000 சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன் சார். அட்டகாசமாக ஃபோர்டு ஃபியஸ்டா, ஃபோர்டு ஃபியஸ்டா டீசல். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரேன் பாருங்க. இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 ரூபா 2.25 ரூபா பண்ணிடுது. 2009 10 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, 73 நம்பரு. அட்டகாசமாக ஒரு 1.90 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 1.85, 1,75,000 தரலாம் சார். அடுத்து பாருங்கள், 800 பாருங்கள், 2006 மாடலு, ரெண்டு ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்குது. 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன். ஜன்னஸில் பாரு சார், செம்மையா சார் வண்டி. 2007 மாடலு, 8 ரிஜிஸ்டரு, 27 வரையும் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,45,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க. அஞ்சு டயர் புது டயரு, ஏசி பக்கா வரைக்கும் நல்லாயிருக்கும் வண்டி. இந்த இண்டிகோ பாருங்கள். நம்ம ஐயா ஒருத்தர் வந்தார், முந்த நாள் வீடியோ போட்டேன். வீடியோ போட்டு கிருஷ்ணகிரி போகுது வண்டி. இன்றைக்கி எடுத்துறாங்க அந்த வண்டியை. அருமையான வண்டி, சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்தங்க சார். நீ நம்ப மாட்டீங்க. இது வந்து சொன்ன ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,75,000 சொன்னேன். எவ்வளோ தெரியுமா கொடுத்தேன்? 1,16,000க்கு கொடுப்பேன். நம்ம வாங்கின வேலையும் சொல்லும், விற்று வேலையும் சொல்லும், தெரியுங்களா? ரொம்ப சீப் பெஸ்ட்டில் நல்லா இருந்துச்சு வண்டி. எஃப்சி இல்லை. 2015 மாடலு, ரெண்டு ஓனரு, ஒரே ஓனர் சார். அட்டகாசமாக வண்டி. 2,25,000 கேட்குறாங்க. 2.5, 2.10 பண்ணி தரேங்க. இது பாருங்க, டாட்டா விங்கர் பாருங்க. டாட்டா விங்கரில் பார்த்தீங்கன்னாக்கா 2013 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர் தான். நான் தர போகிற ரேட்டு பார்த்தா 2,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அட்டகாசமாக சாண்ட்ரோ பாருங்க.
சாண்ட்ரோ பாருங்கள், செம்மையாக இருக்க வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 2005 6 ரிஜிஸ்ட்ரு, 2027 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு owner, insurance current, LPG tank என்டாஸ்மெண்ட்டோடு இது வண்டி. 1.55 கேட்குறாங்க. என்ன சார் 1.55 ஜாஸ்தியாக ரேட்டுன்னு நான் ஒரு வீடியோ போட்டேன் தனியாகவே. 1.55 சொல்கிறாங்க, கெட்ட வாங்க முன்ன கூட வச்சேன். ஏன்னாக்கா எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு எஃப்சி 4 டயரு சசம் இது வரைக்கும் பெயிண்ட் ஆகாத வண்டி, தெளிவான வண்டி. அட்டகாசமாக பாருங்கள். இந்த பாருங்கள், கொஞ்சம் பின்னாடி தொலைவா பாருங்க. அடுத்து பாருங்கள், 2006 7 ரிஜிஸ்ட்ரு, 29 பேப்பர் கரண்ட்டு, 1,55,000 கேட்குறாங்க. ஒரு 1.50 1.45 முன்ன பின்ன பேசி தரேன். அட்டகாசமாக ஈக்கோ பாருங்க, செம்மையாக இருக்கும் ஈக்கோ. 2012 13 ரிஜிஸ்ட்ரு மேட், அட்டகாசமாக இருக்கும். மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா ஓயே எல்லாத்தையும் போட்ட செம்ம ஜம்முன்னு போகலாம் சார். சார் ஃபஸ்ட்டு வந்து 2.90 போட்டிருந்தேன், 2.75 போட்டேன், 2.65 போட்டேன். வெறும் 2,50,000 இந்த வண்டியை தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரீங்க. பெட்ரோல். அடுத்து பாருங்க, குவாலிஸ் பாருங்க, செம்மையாக இருக்க வண்டி. குவாலிஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அருமையான வண்டி சார். 2004 மாடல், அதாவது டெட் வண்டி. நீ நான் 2004 லாஸ்ட் வண்டி. 2004 2 ஓனர், 2026 பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன் சார். இன்றைக்கி நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன் பாரு. என்றைக்குமே கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை தெரியுங்களா? அம்மா அப்பா தாத்தா பாட்டி அண்ணன் தம்பிங்க எல்லாம் ஒற்றுமையாக வாழ்ந்து பாருங்கள், தனி சந்தோஷமாக. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, 4 நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளை விட்டா 4 நாளைக்கு நாலு ஞாயிற்றுக்கிழமை போய் கும்பலாக ஒரு கிலோ கறி வாங்குங்க, திருப்தியாக சாப்பிடுங்க. கும்பலாக இருந்து சாப்பிட்டு அவங்கவுங்க மறுநாள் திங்கக்கிழமை காலையில் அவங்க வேலையை பார்த்து போயினுக்கலாம். அந்த ஒரு நாள் சந்தோஷம் வந்து ஒரு வாரத்துக்கான எனர்ஜி சார், உடம்புல அப்படியே சக்தி எனர்ஜி மாதிரி வரும். கும்பலாக இருந்து நல்லாயிருப்போம். அடுத்து பாருங்கள், இயான் பாருங்கள். இது பாருங்கள், ஃபஸ்ட்டு 2012 2,000 ரூபா சொன்னாங்க, 2.25 ரூபா சொன்னாங்க, இப்போ 2 ரூபா எழுந்துறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். அடுத்து பாருங்கள், செம்மையாக இருக்கு சார் வண்டி. அதாவது அசன்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2009 10 ரிஜிஸ்ட்ரு, எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் காரணம் இருக்குது. 1.50 கேட்குறாங்க, கிட்ட வாங்க பேசி தரேன். இந்த ஸ்விஃப்ட் டீசல் பாருங்கள், 2016 17 ரிஜிஸ்ட்ரு, ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஓனர் தான் வண்டி சார், ரெண்டு ஓனரு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 3,90,000 கேட்குறாங்க. 4.25 ரூபா கேட்டுக்கிறாங்க அவங்க. 3.90 நான் சொல்லியிருக்கிறேன், கிட்ட வாங்க பேசிக்கலாம். இந்த வண்டி பாருங்கள், டஸ்டர், அட்டகாசமாக டஸ்டர் பாருங்கள். 2013 மாடல், ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 3,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, அது 3.40 3.35 பேசி தரேன். உண்மையாக நல்ல வண்டி சார், அருமையாக இருக்க வண்டி பாருங்கள்.
Vista பாருங்கள், அட்டகாசமாக குவாட்ரா ஜெட் விஸ்டா, 2011 12 ரிஜிஸ்ட்ரு, ஓனர் பார்த்தா ரெண்டு ஓனர், 1,90,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசுகிற குவாட்ரா ஜெட் இன்ஜின் வாங்க பேசிக்கலாம். அடுத்து பாருங்கள், 2007 26 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, 1,90,000 கேட்டு 1.50 கேட்டாங்க, 1.40 கேட்குறாங்க, 1,35,000 இந்த தர்றாங்க. பெட்ரோல் i10 பாருங்கள், நிறைய பேர் i10 கேட்டுக்கிறீங்க. 2011 12 ரிஜிஸ்ட்ரு, 12 13 ரிஜிஸ்ட்ரு, ஆட்டோமேட்டிக். ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டியை. நம்ம தர போட்டு 2,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த 800 சேல்ஸ் ஆயிடுச்சு சார். நிறையா பேர் வந்து சரவணா வண்டி நல்ல நல்ல வண்டிலாம் இருக்குது சரவணா, என்னால் வரவே முடியல சரவணா, பணம் எடுத்து வர முடியல சிட்ட. இந்த பாருங்கள், வெள்ளிக்கிழமை எலெக்ஷன் முடிய போகுது. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பணத்தை எடுத்துன்னு வாங்க, பேசி எடுத்துன்னு போங்க. நிறைய பேர் வந்து இருந்தால் கூட ஒரு சில கூகுள் பேயில் ஃபோன்பேயில் போட்டு எடுத்துன்னு போனாங்க நிறைய பேர் வண்டிங்களை. இப்போ நிறைய வண்டி இன்னும் வருது, இன்னும் நிறைய வண்டியும் வருது. நிறையா ரொம்ப கஷ்டப்போச்சு. என்ன சரவணா பணம் எடுத்துன்னு லாங்கிலேருந்து வர முடியல சரவணா, 50,000 போட நீ ஏன் போட்டீங்க? நீங்கள் என்ன, நீங்கள் எதுக்கு போட்டீங்க? நீங்கள் நம்ப மாட்டீங்க. இங்கேருந்து நான் வேலூர் பஸ்ஸில் போகிறேன், ஒரு வண்டி பாலான்னு போனேன். அதிகமாக இல்லை சார், ஒரே ஒரு 26,000 போனேன் சார். பஸ்ஸில் ஏறி உக்காந்து கீழே செக் பண்ணுறாங்க என்ன. 26,000 போனாக்கா என்ன துட்டுல ஜோபிக்குதுன்னாரு. ஆமாம் இருக்குது சார் 26,000 சார், 26,000 இருக்குது, சீட்டு கட்டணும் சார், ஒரு 10,000 தான் கொடு சார் எனக்கு, சேர்த்து போட்டு கட்டி தரேன் சார். அப்புறம் பார்த்தா என்னை ஊற்று பார்த்தோன்னா அடடே லோ பட்ஜெட் சரவணனா, எப்பா நீ போப்பா சாமி யூடியூப்பில் போட்டுருவேன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டார் என்ன போலீஸ்காரு. ஏன் சொல்லிட்டேங்களா, இப்போ இருக்கிற நிலைமைக்கெல்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டம் சார் உண்மையிலேயே. அதெல்லாம் பணம் எடுத்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சனி ஞாயிறு வாங்க, நேரடியாக வாங்க, பார்த்து கம்மி தாசி பேசி சேர்த்து தரேன். நிறைய வண்டிங்க வருது, இன்னும் நிறைய வண்டி வருது. இந்த மாதம் கொஞ்சம் இதுதான், யாரும் பணம் எடுத்து வர முடியல, போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்துடுங்க. இந்த ஆல்டோ பாருங்கள், நான் சொன்ன பாருங்கள், 2010 11 லிஸ்ட்டு ஒரே ஓனர், 1,65,000 சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து 1.85 1.90 சொல்லிக்கிறாங்க, 1.75 சொல்லிக்கிறாங்க. நீங்கள் வாங்க பேசி தரேன். இந்த வண்டி பாருங்கள், செம்மையாக இருக்கும். 2003 மாடல், 26 பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,20,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க வேண்டிய பின்ன பேசி தரேன் சார். இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு 2 ரூபா சொன்னாங்க, அப்புறம் 1.85 சொல்லிக்கிறாங்க அவங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன ஆல்ட்டோ பேசி தரேன். 1,80,000 சொல்கிறாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முடு சார். வணக்கம் சார். பண்ணி திருப்பி.